வணக்கம் நண்பர்களே, தேர்தல் முடிவுகள் குறித்த சில அப்டேட்ஸை வந்து பார்க்க போறாங்க. ஃபர்ஸ்ட் வாரணாசியிலிருந்து ஆரம்பிக்கலாம். வாரணாசியில முதல் சுற்றுல பார்த்தீங்கன்னா மோடி பின்னடைவை சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கிங் நியூஸ்லாம் வந்துச்சு. அதை பார்த்தோன்னா திமுக காங்கிரஸ் எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அடுத்தடுத்து நம்மளே சொல்லியிருந்தோம், அடுத்தடுத்து வரக்கூடிய சுற்றுகளில் டெஃபினட்டாக மோடி வந்து நல்ல லீட் எடுப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ரிசல்ட் வந்திருக்குங்க, ஃபைனல் ரிசல்ட் வந்திருக்கு. மோடி அவர்கள் 1,52,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வாரணாசி தொகுதியை ஜெயிச்சிருக்காரு. மூன்றாவது முறையாக ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பிரைம் மினிஸ்டர் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காருன்னா 6,11,439 வாக்குகள் பிரதமர் மோடி அவர்கள் வாங்கியிருக்காரு. மோடி அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அஜய் ராய் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் 4,59,084 வாக்குகள் வந்து வாங்கினாரு. 1,52,000 மார்ஜின் அப்படிங்கிறது கம்மி தான். நான்லாம் குறைஞ்சது ஒரு 5 லட்சம் மார்ஜின் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் நடக்கலை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆந்திர பிரதேச தேர்தல் பற்றி பார்க்கலாங்க. பாராளுமன்ற தேர்தலோட அசம்பிளி தேர்தலும் நடந்துச்சு, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த அசம்பிளி தேர்தலில் என்டிஏ கூட்டணி வந்து ஆட்சியை அமைக்கிறாங்க. இப்போ ஆந்திர பிரதேசத்தில் ஆளும் கட்சியாக இருந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் தெலுங்கு தேசம் பார்ட்டி, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜனசேனா பார்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, பவன் கல்யாணுடைய பார்ட்டி ஜனசேனா பார்ட்டி 4 தொகுதிகளில் சட்டமன்றத்தில் 4 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க. 17 தொகுதிகளில் முன்னிலையில் வந்து இருக்காங்க. ஆனால் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி வெறும் 12 தொகுதிகளில் மட்டும்தான் முன்னிலையில் இருக்காங்க. அதனால ஜனசேனா பார்ட்டி ரெண்டாவது பெரிய கட்சியாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆளும் கட்சியான YSR Congress party third place தள்ளப்படுவதற்கான சான்சஸ் இருக்கு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா தென்காசி பாராளுமன்ற தொகுதியில கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து போட்டியிட்டார். அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிட்டார். இது எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ணசாமி அவர்கள் தோல்வி அடையக்கூடிய 9வது மக்களவை தேர்தல் இது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. 1984 தேர்தல், 96 தேர்தல், 98, 99, 2004, 2009, 2014, 2019, 2024 டோட்டலாக 9 தேர்தல்களில் தோல்வி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிற டேட்டாவை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். அடுத்த டாபிக், ஒடிஷால பாஜக ஆட்சி அமைக்குது அப்படிங்கிற அப்டேட்டை நான் காலையிலே சொல்லிட்டேன். நீண்ட காலம் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தவர்கள் பட்டியலில் நவீன் பட்நாயக் அவர்கள் ரெண்டாவது பிளேஸ்ல இருந்தார். எவ்வளவு ஆண்டுகள் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு தெரியுமா? 24 ஆண்டுகள் 91 நாட்கள் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு. Second place. அப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிமுடைய முன்னாள் முதலமைச்சர் பவன்குமார் சாம்லிக் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருந்தாரு. அவர் 24 ஆண்டுகள் 165 நாட்கள் வந்து தொடர்ந்து சிஎம் ஆக இருந்தார். இப்போ நவீன் பட்நாயக் அவர்கள் இந்த அசம்பிளி தேர்தலில் ஜெயிச்சு ஒரு 74 நாட்கள் பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சராக இருந்திருந்தாருன்னா அவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்திருப்பார். ஆனால் பாஜக ஆட்சி அமைச்சிருக்கா, அதனால நவீன் பட்நாயக் அவர்களுடைய அந்த சாதனை முடிவுக்கு வருது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது நாலாவது டாபிக். ஐந்தாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய பிரதேசத்துடைய முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பார்த்தீங்கன்னா விதிசா தொகுதியில் எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் தெரியுமா ஜெயிச்சிருக்காரு? 8,20,808 வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த தொகுதியை ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்ச வேட்பாளர் அப்படின்னா சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். சில பேர் கேட்கலாம், இந்தூர் தொகுதி இருக்கே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இந்தூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து போட்டியே இல்லை, காங்கிரஸுடைய வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு. அங்கே bjp அடுத்து பார்த்தீங்கன்னா நோட்டா தான் வராங்க. அதனால இந்தூரை வந்து நம்ம காம்படிஷனுக்கு எடுத்துக்க வேண்டாம். விதிசா தொகுதியில் 8,20,808 வாக்குகள் வித்தியாசத்தில் சிவராஜ் சிங் சௌகான் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காரு. அடுத்தது டெஃபினட்டாக இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜக எங்கெங்கே நம்ம மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை நடத்தி அந்த தவறுகள் எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அவங்களுக்கு பெரிய ஒரு ப்ராப்ளமாக அமைஞ்சது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் பாதிக்கு பாதி பார்த்தீங்க அப்படின்னா INDI கூட்டணி வந்து ஜெயிச்சிட்டாங்க. இது பெரிய ஒரு சிக்கலாயிருச்சா. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவிலையும் தான், மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இப்போ உருவெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். வெற்றி பெற்ற தொகுதிகளின் அடிப்படையில் பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்காங்க. 2 வருஷம் 3-4 வருஷமா பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லாம் மகாராஷ்டிரா அந்த சீனுக்குள்ளே இல்லை. ஆனால் மறுபடியும் இப்போ காங்கிரஸ் வந்து மகாராஷ்டிராவில் கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இது நிச்சயமாக பாஜகவுக்கு ஒரு பேடான news தான் மகாராஷ்டிரா பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இதிலிருந்து கண்டிப்பாக பாஜகவும் கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. அடுத்து கடைசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா INDI கூட்டணி சார்பாக கார்கே, ராகுல் காந்தி, சோனியா காந்தி அவர்கள்லாம் பிரஸ் மீட் வந்து கொடுக்குறாங்க. இந்த தேர்தலில் மக்கள் எங்களுக்கு பயங்கரமான ஒரு வெற்றி கொடுத்துருக்காங்க, சூப்பர், பாஜக அரசாங்கத்துக்கு சரியான ஒரு அடி கொடுத்துருக்காங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் முன்னாடி பேச வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவுடனே எப்படி பார்த்தாலும் நாங்கள் தானே ஆட்சியை வந்து பிடிச்சிருக்கோம், மறுபடியும் மூணாவது முறையாக மோடி தானே பிரைம் மினிஸ்டர் ஆக போறாரு, என்டிஏ 273 எடுத்த மெஜாரிட்டி, நாங்கள் 290க்கு மேலே எடுத்திருக்கோம்ல அப்படின்னு பாஜக சில பேர் பதிவுகள் போடுறத பார்க்குறோங்க. இப்போ மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஒரு படி மேலே மேலே போய் மோடி வந்து ராஜினாமா பண்ணணும், இந்த தேர்தலில் bjpக்கு வந்து மெஜாரிட்டி வந்து இல்லை, அதனால மோடி வந்து இதை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாஜக அப்படி பார்த்தா நீங்களாம் ஆட்சி அமைக்க முடியாது, உங்களோடதுல அதிகபட்சமாக காங்கிரஸ் தான் அதிக தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க, 94 95 தொகுதிகளோ காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் bjp எவ்வளோ தெரியுமா தொகுதி அவங்க மட்டும் இண்டிவிஜுவலாக ஜெயிச்சிருக்காங்க, 240க்கு மேலே தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. அப்போ மறுபடியும் மோடி வந்து பிரைம் மினிஸ்டராக இருப்பதற்கான முழு தகுதி அவருக்கு இருக்குது அப்படின்னு பாஜக பதிவுகள் போட ஸோ இந்த டிபேட்லாம் வந்து நடக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் வந்து இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை வந்து பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.